அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிபர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே தன்னால், தன்னுடைய ஆற்றலினால், தன்னுடைய வல்லமையினால் எல்லா வஸ்துக்களையும் படைத்து மனித சமூகத்தை ஒரு கண்ணியமான உயர்ந்த சமூகமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் கண்ணியமானவர்களாக சிறந்தவர்களாக ஆக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுகின்றார். உண்மையிலேயே படைப்பினங்களை விட ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பாக மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றார். அதே நேரத்திலே நாளை மறுமையிலே விசாரணையின் அடிப்படையிலே சொர்க்கவாதி நரகவாதி என்று தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த தீர்ப்பும் இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றார். மனிதர்களுக்கு மட்டும்தான் நாளை கேள்வி கணக்குகள். ஜின் வர்க்கம் என்று ஒன்று இருந்தாலும் கூட நாம் மனிதர்களாக வாழக்கூடிய நமக்கும் கேள்விகள் கணக்குகள் இருக்கிறது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே மனிதர்களாகிய பிறந்திருக்கக்கூடிய நாம் நமக்கென்று சில பொறுப்புகள், சில கடமைகள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அதற்கான வழிகோல் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக கிடைக்கப்பெற்ற அல்லாஹ்வுடைய அருள் வேதம். அந்த அருள் வேதத்திலே தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், யஹபு லிமன் யஷாஉ இனாசா, நாம் சிலருக்கு பெண் பிள்ளைகளை அன்பளிப்பாக வழங்குகிறோம், பெண் குழந்தைகளை, சிலருக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக வழங்குகின்றோம். அந்த தொடரிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், சிலருக்கு ஆண்களும் பெண்களும் கலந்து கொடுக்கின்றோம் என்று சொன்ன அதே அல்லாஹ் அடுத்ததாக சொல்கின்றான், சிலர்களை குழந்தை இல்லாமலும் நாம் ஆக்கியிருக்கின்றோம். அதாவது மலட்டு தன்மை, அகீமா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். மலட்டு தன்மை உடையவர்களாக நாம் ஆக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். உண்மையிலேயே அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வாசகத்தை நாம் யோசித்து பார்க்கிறோம். குழந்தை பேறு பெறுவதற்காக மனிதர்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் என்பது ஏராளம் ஏராளம். அதற்காக எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிப்பதற்கு, தன்னுடைய கண்ணியத்தை இழப்பதற்கும் கூட மனித சமூகம் இன்றைக்கு தயாராக இருக்கிறது. ஏனென்றால் குழந்தை பெற்றெடுப்பது என்பது அவ்வளவு பெரிய பாரமாக இன்றைக்கு மனிதர்கள் நினைக்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஆகவே தான் சொன்னான், நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் அதனுடைய ஆற்றலை என் கைவசம் வைத்திருக்கின்றேன். நான் யாருக்கு எந்த குழந்தையை நாடுகிறேனோ அந்த குழந்தை அவர்களுக்கு கிடைக்கும். சில பேர்கள் நினைப்பார்கள், நமக்கு ஆண் குழந்தை தான் வேணும்னு, அல்லாஹ் பெண் குழந்தையை கொடுத்துருவான். சில பேர்கள் பெண் குழந்தை வேணும்னு நினைப்பாங்க, அல்லாஹ் தஆலா ஆண் குழந்தையை கொடுத்துருவான். குழந்தை பேறு பெறுவதற்காக மனிதன் என்ற ஒரு தனித்தன்மையை பெறுவதற்காக இந்த குழந்தை பெற்றெடுப்பதின் மூலமாக தான் முழு மனிதனாக ஆக வேண்டும் என்ற ஆக முடியும் முடியும் ஆக முடியும் என்ற அந்த அர்த்தத்திலே குழந்தை பெற்றெடுப்பதற்காக எத்தனையோ மருத்துவமனைகள் ஏறி இறங்குகிறார்கள். ஆரம்பத்திலே சொன்னது போன்று தன்னுடைய கண்ணியத்தையும் இழப்பதற்கு இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் ஷிர்கின் மூலமாகுவது, அல்லாஹுக்கு இணை வைப்பதின் மூலமாகுவது குழந்தை பெற்றெடுத்து விட வேண்டும் என்ற ஒரு ஆர்வ கோளாறிலே மக்கள் இன்றைக்கு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் குழந்தை பாக்கியம் என்பது அவ்வளவு முக்கியம் இந்த சமூகத்திற்கு. அதாவது ஒருவர் ஒருவரை சந்திக்கின்ற போதே கேட்பார்கள், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா என்று கேட்டுட்டு உங்களுக்கு எத்தனை குழந்தைன்னு தான் கேட்பாங்க. அப்போ அந்த கேள்விக்கான ஒரு நல்ல பதிலை சொல்ல வேண்டுமானால் தலை குனிவு ஏற்படாமல் பதில் சொல்லக்கூடிய அந்த தகுதி குழந்தை பேர் பெற்றெடுப்பது என்பதை இந்த மனித சமூகம் விளங்கி இருக்கிறது. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட இந்த குழந்தையை பற்றி அல்லாஹ் தாலா நிறைய இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். பெரும் பாக்கியம் என்பதாக, பெரும் பொக்கிஷம் இந்த குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ்வின் மூலமாக வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அமானிதம் இந்த குழந்தை பாக்கியம். அல்லாஹ் இந்த குழந்தை பாக்கியத்தை அன்பளிப்பு என்று சொல்கின்றான். யஹபு லிமன் யஷா, யஹபு யஹபு என்று சொன்னால் ஹிப்பத்து, அன்பளிப்பாக அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். சில இடங்களிலே நிஅமத் என்று சொல்லி காட்டுகின்றான். சில இடங்களிலே அல்லாஹ்வினுடைய அருட்கொடை, அல்லாஹ்வுடைய ரஹமத் என்று இந்த குழந்தைகளை அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றார். குழந்தையை பற்றி நிறைய இடங்களிலே அல்லாஹு தாலா குழந்தையினுடைய அந்த வார்த்தைகள், குழந்தையினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய சமயத்திலே ஒரு இடத்திலே ஜீனத்துன் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இப்படியெல்லாம் குழந்தைகளினுடைய சிறப்புகளை, அதனுடைய மகத்துவத்தை அல்லாஹ் எடுத்து சொல்லக்கூடிய இதே நிலையிலேயே இன்னொரு இடத்திலே இதற்கு எதிர்மறையாகவும் வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். அப்படி என்ன அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்? இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய குழந்தைகளும் மிகப்பெரிய ஒரு சோதனை, ஒரு குழப்பம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். அப்ப நமக்கே சந்தேகம் வந்தது, குழந்தைகள் என்ன பெரும் பாக்கியமா அல்லது ஃபித்னாவா, குழப்பத்திற்குரிய குழந்தையா என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால் அதிலேயும் ஒரு தெளிவு நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தருகிறார்கள். இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் இயற்கையான Islam தின் மீதே பிறக்கிறார்கள். அவர்களினுடைய பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளை யூதர்களாக, கிறிஸ்தவர்களாக, நெருப்பு வணங்கிகளாக ஆக்குகிறார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தெளிவை நமக்கு தந்து விட்டார்கள். ஆக மொத்தத்தில் இந்த குழந்தைகளை நாம் எப்படி பார்ப்பது? அது அன்பளிப்பா, அல்லாஹ்வுடைய நியமத்தா, அல்லது அந்த குழந்தை என்பது ஃபித்னாவா, மிகப்பெரிய ஒரு சோதனையா என்று நாம் பார்த்தால் அந்த இரண்டிற்குமான ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடியவர்கள் பெற்றோர்களாக இருக்கிறார்கள். பெற்றோர்களினுடைய கையிலே தான் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. அவர்கள் தான் அந்த குழந்தைகளை எப்படி வேண்டுமானாலும் உருவாக்கலாம், அவர்களை சரிபடுத்தலாம், சீர்படுத்தலாம், அல்லது கெட்ட வழிக்கு கொண்டு செல்லலாம். அது அன்பளிப்பா அல்லது சோதனைக்குரிய ஃபித்னாவுக்கான அந்த குழந்தையா என்று முடிவு சொல்ல முடிவு செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குர்ஆனின் மூலமாக பெற்றோர்களினுடைய கரத்திலே ஒப்படைக்கின்றார். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், கூ அன்ஃபுசிக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்போ பெற்றோர்களிடத்திலே அல்லாஹ் தஆலா பொறுப்பை ஒப்படைத்து விட்டார். நம்ம நெருப்பை விட்டும் பாதுகா நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டுமானால் நல்ல அமல்களை செய்ய வேண்டும், நம்மை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும், சீரானவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படியானால் நம்மை நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்போ பிள்ளைகளை எப்படி நரகத்தில் இருந்து பாதுகாப்பது? பிள்ளைகளுக்கான நல்லொழுக்கங்கள், தர்ம சிந்தனைகள், இபாதத்துகள், அல்லாஹுவை விளங்க வைப்பது, ரசூலை விளங்க வைப்பது, Islam த்தினுடைய அடிப்படை விஷயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதின் மூலமாக சிறு வயதிலிருந்தே அவர்களை பக்குவப்படுத்தி நல்ல முறையிலே வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்து உருவாக்கினால் நிச்சயமாக அவர்களும் எந்த காலத்திலும் சரி பாவத்தின் பக்கம் செல்லவே மாட்டார்கள். சாலிகினா சாலிகின்களாகவே வாழ்வார்கள். நாளை மறுமையிலே சொர்க்கவாதிகளாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அல்லாஹ் சொர்க்கத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவான். இதை தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னொரு இடத்திலே குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி, அற்புதமான ஒரு வாசகம். இந்த உலகத்திலே நீங்கள் எல்லாம் ஒரு மேய்ப்பாளர்கள். நம்முடைய பிள்ளைகளை நாம் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு நமக்கிடத்திலே நம்மிடத்திலே இருக்கிறது. ராயி என்று சொன்னால் பாதுகாவலன், பொறுப்பாளன், மேய்க்கக்கூடியவன். நம்ம நல்ல முறையிலே குழந்தைகளை மேய்த்தால், நல்ல முறையிலே பிள்ளைகளை பராமரித்தால், சிறந்த முறையிலே பிள்ளைகளை வளர்த்தெடுத்தால் நிச்சயமாக அல்லாஹ் நாளை கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் சரியான பதிலை சொல்ல முடியும். நீங்கள் அனைவர்களுமே அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களை, நாம் யோசித்து பார்க்கிறோம், எப்படி மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்றைக்கு தற்காலத்திலே நிகழ்காலத்திலே இருக்கிறது. குழந்தை வளர்ப்பது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல, மிகப்பெரிய ஒரு சவால். நிகழ்காலம் மிகவும் ரொம்பவும் மோசமான ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எங்கு எந்த சைடு பார்த்தாலும் எந்த பக்கம் பார்த்தாலும் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையிலே தான் பிள்ளைகளினுடைய வளர்ப்பு இருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. மிக மோசமான ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வீடுகள் ஒரு காலம் கட்ட ஒரு காலகட்டம் இருந்தது, தவறு செய்வதற்கு யோசிப்பான், யோசிப்பது மட்டுமல்ல பயப்படுவான், துணிந்து செய்ய மாட்டான். அப்படி தவறு செய்வதாக இருந்தாலும் கூட அதற்கான மறைவை தேடுவான். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. தைரியம், ஒரு துணிச்சல், ஒரு வெட்க வெட்கமின்மை, தைரியமாக பாவம் செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு இன்றைக்கு மக்கள் எல்லாம் உருவாகிவிட்ட ஒரு நிலையை யோசித்து பார்க்கிறோம். அப்படியானால் ஒரு ஆபத்தான ஒரு காலத்தை நோக்கி நாம் எதிர்க்கு எதிர்நோக்கி இருக்கிறோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. தற்காலமே இப்படி இருக்கிறது என்று சொன்னால் வருங்காலம் எவ்வளவு பெரிய ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை பிள்ளைகள் இருப்பார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். காலம் தடம் புரண்டு சென்று கொண்டிருக்கிறது. பருவ வயதை அடைந்து விட்ட பிள்ளைகளை மிக கவனமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு ஏராளமான வாலிபர்கள், ஆண்களும் சரி பெண்களும் சரி, மார்க்கத்தினுடைய அடிப்படை அறிவு இல்லாமல், மார்க்கத்தினுடைய சிந்தனை இல்லாமல், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல், இந்த துன்யா ஒன்றே எனக்கு போதும் என்ற ஒரு நிலையில் பருவ வயதை அடைந்த ஆண்களும் பெண்களும் தடம் மாறி முர்த்தத்தாக அல்லாஹ் நவுது பில்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், Islam த்தை விட்டும் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு பரவலாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இதில் யாரும் மறுப்பு தெரிவிக்க முடியாது, யாரும் மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஒரு துணிச்சலும் இல்லை. தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பு அந்த நேரத்திலே தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்கான ஒரு துணிச்சல் இல்லாத பெற்றோர்களாக நாம் இருக்கிறோம் என்ற ஒரு கவலையான செய்தியை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்கிறேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என் புள்ள போயிருச்சா, மோசமாயிருச்சா, நான் அதை விட்டு இருந்தேன், அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறேன் என்று துணிந்து பிள்ளையை பாவத்தின் பக்கம் தள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நம்முடைய பிள்ளைகளை ஆரம்ப கால கட்டங்களிலேயே மார்க்கம் சார்ந்த அறிவை, ஒழுக்கம் சார்ந்த சிந்தனைகளை பிள்ளைகளுக்கு கொடுக்காததின் காரணமாகத்தான் ஏதோ பெற்றெடுத்தோம், ஏதோ வளர்த்தோம் என்ற அந்த அடிப்படையிலே பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் துணிந்து செயல்படுவதின் காரணமாகத்தான் அந்த பருவ நிலையிலே அந்த மோகத்திலே இச்சையின் காரணமாக சாதாரணமான ஒரு கேவலமான ஒரு இச்சைக்காக தன்னுடைய வாழ்க்கையை பறிகொடுத்து எடுக்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு நிலையின் காரணமாக அந்த கவலையிலே தான் இன்றைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, உலகம் அவ்வளவு வேகமாக போய் கொண்டிருக்கிறது. காலத்தினுடைய மாற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு காலகட்டம் பெற்றெடுத்த அந்த குழந்தை முகம் பார்த்து சிரிப்பதற்கு இரண்டு மூன்று மாதங்கள் கூட ஆகும். ஆனால் இன்றைக்கு இரண்டு மூன்று தினங்களிலேயே பிள்ளைகள் பெற்றெடுத்த அந்த குழந்தைகள் முகம் பார்த்து சிரிக்கக்கூடிய அளவுக்கு மாறிவிட்டது. மிக வேகமான வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி. நமக்கு தெரியாத சில விஷயங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு தெரிய வருகிறது. அபார வளர்ச்சியை கண்டு நாம் மயங்கி விடுகிறோம். என் புள்ள நல்ல புள்ள என்ற ஒரு சர்டிபிகேட் நாமே கொடுத்து விடுகிறோம். கடந்த காலத்திற்கும் இப்போ உள்ள காலத்திற்கும் நாம் யோசித்து பார்த்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளினுடைய அறிவு வளர்ச்சியின் மூலமாக, நாகரிகத்தினுடைய உச்சக்கட்டத்தின் மூலமாக அவர்கள் அழிந்து போகிறார்களே ஒழிய, அறியாமல் இருந்து வளர்ந்த அந்த பிள்ளைகள் இன்றைக்கும் சீரானவர்களாக முதியோர்கள் காணப்படுகிறார்கள், சாலிகீன்களாக காணப்படுகிறார்கள். காரணம், பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக வளர்ந்ததின் காரணமாக ஒரு சின்ன பாவத்தின் பக்கம் கூட செல்வதற்கு பயப்படுவார்கள். ஆனால் இன்றைக்கு வாலிபர்கள், நான் என் பிள்ளை நல்ல பிள்ளை, சரியான பிள்ளை என்று சர்டிபிகேட் கொடுத்ததால் அந்த பிள்ளை தைரியமாக நின்று பாவத்திலே தைரியமாக மூழ்குகிறது, பாவத்தை தைரியமாக செய்கிறது. இதற்கெல்லாம் காரணம் பெற்றோர்களாகிய நம்மை தவிர வேறு யாரையும் நாம் குற்றம் சொல்ல முடியாது. பெற்றோர்களுக்கான ஒவ்வொருவருக்கும் அந்த கடமைகள் இருக்கிறது. கலாச்சாரம் என்ற பெயரிலே பிள்ளைகளுக்கான சீருடைகள் சீருடைகள் கூட நாம் எப்படி அவர்களுக்கு வாங்கி கொடுக்கிறோம்? பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய காலத்திலேயே அவர்களை சரிபடுத்தி படிக்க வேண்டும். ஈமானா கல்வியா என்று பார்த்தால் இந்த உலகத்தை தற்கால சூழ்நிலையை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பெற்றோர்களும் ஈமானை விட இந்த துன்யாவினுடைய கல்விக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எவ்வளவு பெரிய ஆபத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்பதை கொஞ்சம் கூட யோசிப்பதில்லை. பிள்ளைகள் இன்றைக்கு வீடுகளிலே தியேட்டர்களாக வைத்து பெருமையா பேசுகிறாங்க. என் வீட்டுல நாற்பது இன்ச்சு டிவி இருக்குது, தியேட்டரையே வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம். அதை விட மோசமா கையில செல்போன், எப்பொழுது பார்த்தாலும் பிள்ளைகள் செல்போன்ல ரீல்ஸ் பார்க்கிறது, அதை பார்க்கிறது, கண்டதை பார்க்கிறது, கடியதை பார்க்கிறது, கவர்ச்சியான ஆடைகளை பிள்ளைகள் அந்த டிவியின் மூலமாக செல்போன்களின் மூலமாக பார்த்து பார்த்து அந்த வெட்கத்தை அல்லாஹ் தஆலா உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகின்றார். இதற்கெல்லாம் காரணம் என்ன? பெற்றோர்கள் பெற்றெடுத்த தாய் நிம்மதியாக வேலையை பார்க்க வேண்டும் என்ற ஒரு தவறான சிந்தனை வந்து வருவதின் காரணமாகத்தான் தனக்கு தன் பிள்ளை எப்பொழுது பார்த்தாலும் தொந்தரவு கொடுக்கிறது என்பதற்காக செல்போனை பிள்ளையிடத்திலே கொடுத்துவிட்டு இந்த தாய் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பித்து விடுகிறார். பிள்ளை என்ன செய்யும்? அது பாட்டுக்கு தனக்கு கிடைத்த அந்த செல்போனின் மூலமாக பாவம் அறியாத அந்த பிள்ளை பாவத்திலேயே மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழல். இன்றைக்கு இது ஒரு பாவமா என்று கூட சிந்தனை இல்லாத அளவுக்கு இன்றைக்கு பிள்ளைகள் பாவத்தில் மூழ்கி கிடக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியம். அதற்கான காரணம் என்ன? சிறு குழந்தைகளை எப்படி நாம் பராமரிக்க வேண்டும், எப்படி உருவாக்க வேண்டும், பிள்ளைகளின் மீது எவ்வளவு அக்கறைகள் இருக்க வேண்டும் யோசித்து பார்க்கிறோம். பெற்றோர்களுக்கு சில கடமைகள் பிள்ளைகளின் மீது இருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வீடுகளிலே அந்த செல்போன்கள் செல்போன்களின் மூலமாக அந்த கெட்ட செயல்களை, கெட்ட விஷயங்களை அதிலே பார்த்து பார்த்து பாவத்தை பாவமாக குற்றமாக அவர்கள் நினைப்பதில்லை. சர்வ சாதாரணமாக அவர்கள் அதை எடுத்துக்கொள்கிறார்கள். நம்ம சமீபத்தில் கேள்விப்பட்ட நிறைய செய்திகள் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். உதாரணத்திற்கு நம்ம வெளியில பேசிக்கலாம், என் பிள்ளை தைரியமான பிள்ளை என்று சொல்லி பிள்ளைகள் விரும்பிய ஆடைகள், விரும்பிய சப்பல்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். ஒரு காலத்துல சப்பல் என்பது பிள்ளைகளுக்கு, செருப்பு என்பது ஒரு வருஷத்துக்கு ஒன்றுதான். ரமதான் ரமதான் தான் எல்லா ட்ரெஸ்ஸும் சப்பலும். அடுத்த ரமதான் வர்றதுக்குள்ள அந்த செப்பல் அருந்துருச்சுன்னு சொன்னா ஊக்க போட்டு குத்தி மாட்டி பிள்ளைகளுக்கு விடுவாங்க. அப்படிதான் நம்ம எல்லாம் வளர்ந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பிள்ளைக்கு பத்து ஜோடி செருப்புகள் குறைய இல்லை, ஒரு பிள்ளைக்கு பத்து ஜோடி ட்ரெஸ்ஸை விட குறைவாக இல்லை. பீரல் ஃபுல்லா ட்ரெஸ், மாடர்ன் ட்ரெஸ், அங்க அவயங்கள் எல்லாம் வெளியே தெரியக்கூடிய அளவுக்கான ட்ரெஸ், சப்பல்கள் எப்படி டிசைன் டிசைனா, வீட்டுக்கு வெளியே வாக்கிங் போக ஒரு சப்பல், ஃபங்க்ஷனுக்கு போக ஒரு சப்பல், மீட்டிங்க்கு போக ஒரு செப்பல், ஸ்கூலுக்கு போக ஒரு செப்பல், இப்படியாக சப்பல்கள்ல பல வகையான சப்பல்களை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து அவர்களை சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை பெற்றோர்களுக்கு இன்றைக்கு இருக்கிறது. பெற்றோர்களும் கூட அதை உதாசீனப்படுத்துவதில்லை, அதை கௌரவமாக நினைக்கிறார்கள். என் புள்ள தப்பு செய்யாது, என் புள்ள தவறு செய்யாது என்பதாக பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். கடைசியாக அந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகின்ற போது வெட்கம் இல்லாமல் வருவதின் காரணமாக, பாவத்தை பாவமாக நினைக்காததின் காரணமாக, அல்லாஹ்வினுடைய பயம் இல்லாததால், தீனினுடைய பற்று அந்த குழந்தைகளுக்கு இல்லாததால் கடைசியாக என்ன ஆயிருது? என் பிள்ளை தைரியமான பிள்ளை என்று வளர்ந்த அந்த பிள்ளை கயவர்களிடம் மாட்டிக்கொண்டு கடைசியாக சீரழிந்து சின்ன பின்னமாக போகக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமல்ல, ஏராளம் ஏராளம் ஒவ்வொரு நாளும் அன்றாட செய்திகளாக நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, ஆணாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, குமரு குமருதான், குமரு குமர்களாகத்தான் இருக்கிறார்கள். பிள்ளைகளின் மீது நிறைய கடமைகள் பெற்றோர்களுக்கு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் சரியாக புரிந்து நடக்க வேண்டும். அருமையானவர்களே, குற்றத்திற்கான சரியான தண்டனை கிடைக்காமல் இருப்பதும் இது ஒரு காரணம். காரணம், பிள்ளைகள் தவறை தவறாக நினைப்பதில்லை, பாவத்தை பாவமாக நினைப்பதில்லை. அருமையானவர்களே, பிறப்பிலிருந்து பிறப்பிலிருந்து பிள்ளைகள் மீது உண்டான அக்கறையோடு நாம் இருக்க வேண்டும். குழந்தை பிறந்தால் பெற்றோர்களுக்கான கடமை என்ன? வலது காதிலே பாங்கு சொல்லி இடது காதிலே இக்காம சொல்ல வேண்டும். நல்ல பெயரை குழந்தைக்கு வைக்க வேண்டும். அல்லாஹுவை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஈமானை கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்ல பேருன்னு இன்னைக்கு ஞாபகம் வருது. மாடர்ன் பேரா இருக்கணுமா? உலகத்துல யாருமே வைக்காத பெயரா இருக்கணுமா? நிறைய பேர் வருத்தப்படுறாங்க, தெரியுது. மாடர்ன் பேர் வாய்க்குள்ளே நுழையாது. அந்த கடைசியில் அந்த பேரினுடைய அர்த்தத்தை பார்த்தா மிக மோசமான கெட்ட வார்த்தை உள்ள பேராக இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியல. யூதர்களினுடைய கைவரிசை என்பது யாருக்கும் தெரியல. நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா இந்த ஒரு மாடர்னா தெரியுது, இஸ்லாமிய பெயரா இருக்கு, இதை வையுங்க அதுட்டுங்குவான். நம்ம எங்க பெயர் வைக்க போனாலும் சரி, முதல்ல இது என்ன பேரு, யாரு சொல்லி தந்தா, அர்த்தத்தை கேட்டியா? ஏன்னா பிள்ளையினுடைய பேருக்கு ஏற்ற மாதிரி தான் பிள்ளையினுடைய வளர்ச்சியும் இருக்கும். அது யதார்த்தமான ஒரு நிலை. முதல்ல பெற்றோருக்கான கடமைகள்ல வர்றது நல்ல பெயர்களை பிள்ளைகளுக்கு விடுவது. அந்த இறைச்சம் இந்த இருந்தாலே போதும், பிள்ளைகளினுடைய வளர்ச்சி என்பது மிக சிறந்த வளர்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு, மனோநிலைக்கு நம்முடைய பிள்ளைகள் வர வேண்டும். குழந்தையை பெற்றெடுத்தா போதாது, பிள்ளைகளுக்கான நல்ல பெயர்களை அந்த பெற்றோர்கள் விட வேண்டும். தொழுகையின் பக்கம் அக்கறையை கொடுக்க வேண்டும். துன்யாவினுடைய கல்விக்கு அக்கறை கொடுக்கிற மாதிரி தீனுடைய கல்விக்கு அக்கறை கொடுக்கிறதே இல்லை. சுத்தமா ஆரம்பத்திலேயே பிள்ளைகளுக்கு பொய்யை சொல்லிக் கொடுக்கிறது. ஸ்கூலுக்கு அல்லது மதரசாவுக்கு வரலன்னா பிள்ளைகிட்ட கேட்டா உடனே டான் அடிப்பாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, எத்தனை நாள் உடம்பு சரியில்லை, டெய்லியா உடம்பு சரியில்லை, மாசத்துக்கு அஞ்சாறு நாள் லீவ் எடுத்துருவாங்க. பிள்ளைகளை கண்டிஷன் பண்ண முடியல. ஏன்னா பெற்றோர்களே கண்டிக்கிறது இல்ல, எப்படி ஆசிரியர்கள் கண்டிக்க முடியும்? பிள்ளைகளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்கிறதுனால அவர்களிடத்திலே ஒழுக்கம் இல்லாமல் ஆகிவிடுகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், முரு சிபியானக்கும் பிஸ்ஸலாத்தி லிசப்இ சினீன், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏழு வயதாக ஆகிவிட்டால் அந்த குழந்தைகளை தொழுகையின் பக்கம் ஏவுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் ஏழு வயசு குழந்தை வருது, மூணு வயசு நாலு வயசு குழந்தைலாம் பள்ளிவாசலுக்குள்ள வருது. ஆனா ஏழு வயசு ஆயிட்டா எவனும் உள்ள வர்றதே இல்லை. பெற்றோர்களுக்கான கடமை என்ன? கையோடு தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து வர வேண்டும். அப்படி எனக்கு என்ன போடா நீ போய் தொழுடான்னு விரட்டி விட்டு இவங்க வீட்டுல இருந்து டிவி பார்க்கிறது. பெற்றோர்கள் பெற்றோர்களினுடைய நிலைக்கு நிலை எப்படி இருக்குது? இவங்க டிவி பார்க்கணும் என்பதற்காக ஏழு வயசு பிள்ளைய தொழுகைக்கு தனியா அனுப்புனா அவன் வந்து இங்க என்ன செய்வான்? மொத்தமா நின்னுக்கிடுவான். பிள்ளைங்க மொத்தமா கிட்டத்தட்ட பத்து பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்க மொத்தமா நின்னுக்கிட்டு சஜிதாவுக்கு போகும்போது பார்த்தா வேடிக்கையை சுபஹானல்லாஹ், ஒருத்தன் கொடுத்த டிஷுன் டிஷுன் தான். அவனை இவனை அடிக்க, இவன் அவனை அடிக்க, எங்க ஒழுக்கம் வரும், எங்க கண்ணியம் வரும், எங்க மரியாதை வரும்? பெற்றோர்களாகி நாம் அழைத்து வர வேண்டும். பிள்ளைகளை நான் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் என்று சொல்லவில்லை. கண்டிப்பாக நாளைய சமுதாயம் அது. இந்த சமூகத்தை மேலே நோக்கி நிறுத்தக்கூடிய பொறுப்பு அந்த பிள்ளைகளிடத்திலே தான் இருக்கிறது. ஆனால் அந்த பிள்ளைகளை பக்குவமாக உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தைகளை பள்ளிவாசலுக்கு அவர்கள் அழைத்து வர வேண்டும். தன் பக்கத்திலே அவர்களை அமர வைக்க வேண்டும். சேட்டை பண்ணாமல் அவர்களை கண்காணிக்க வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வத்ரிபூஹும் அலைஹா லிஅஷ்ரி சினீன், பத்து வயதாக ஆகிவிட்டால் அந்த பிள்ளைகளை தொழுகைக்காக அடியுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அடிக்கிறதே இல்ல, பிள்ளைகளை கண்டிஷன் பண்றதே இல்ல. பிள்ளைகளுக்கு ஈமானை பற்றியான, அல்லாஹுவை பற்றியான, தொழுகை பற்றியான சிந்தனை கொஞ்சம் கூட நம்ம கொடுக்கிறது இல்லை. அடிச்சாவது தொழுகை வைங்கன்னு சொல்றோம். அருமையானவர்களே, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மதாஜி, அவர்கள் பத்து வயதாக ஆயிட்டா படுக்கையிலே அவர்கள் பிரித்து வையுங்கள். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த சகோதரிகளாக இருந்தாலும் சரி, பத்து வயசு ஆயிடுச்சா ஒரே பெட்ல ரெண்டு பேரையும் தயவு செய்து படுக்க வைக்காதீங்க. அது மிகப்பெரிய ஒரு ஹராம். எப்படி பிள்ளைகளிடத்திலே செல்போன் கொடுக்க கூடாது என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அதே போன்று அதே மார்க்கம் தான் பிள்ளைகளுக்கு. உங்கள் பிள்ளைகள் தான், உடன் பிறந்தவர்கள் தான், அது சகோதரர்களாக இருந்தாலும் சரி, சகோதரிகளாக இருந்தாலும் சரி, பத்து வயதை ஆகிவிட்டால் அந்த பத்து வயசுல ரெண்டு பேரையும் படுக்கையில இருந்து பிரிச்சிருங்க. படுக்கையில் பிரித்து வையுங்கள், அதுல ஏராளமான நன்மைகள் இருக்கிறது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். தெளிவா ஒன்று உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்தையும் தெரிந்தவர்கள் தான் நீங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எச்சரிக்கை செய்கிறார்கள். அடுத்து பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை நாம் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் தான் பிள்ளைகளினுடைய ரோல் மாடல், ரோல் மாடல் பிள்ளைகள். பிள்ளைகள் படித்த வார்த்தையை பேச மாட்டார்கள், கேட்ட வார்த்தையை பேசுவார்கள். பெற்றோர்கள் எதை பேசுகிறார்களோ, எப்படி நடக்கிறார்களோ அப்படிதான் பிள்ளைகளும் பேசும். பிள்ளைகளினுடைய நடைமுறைகளும் அப்படிதான் இருக்கும். ஒழுக்கங்களை பிள்ளைகளுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது அசிங்கம், இது வெட்கம், இது கேவலம், பொய் சொன்னால் ஆபத்து என்ற அந்த விஷயங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு அவ்வப்போது ஒழுக்க ரீதியாக நல்லொழுக்க பயிற்சிகளை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மல்லா அதபலஹு வலா இல்ம லஹு என்று சொன்னார்கள். யாரிடத்தில் ஒழுக்கம் இல்லையோ அவர்களுக்கு கல்வியே இல்லை என்று சொன்னார்கள். ஒழுக்கம் மிக முக்கியம் கல்வியை விட. இன்னைக்கு கல்வி கற்பதற்காக பிள்ளைகளை அனுப்புகிறோம், ஆனால் அவர்கள் ஒழுக்கமாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் டிரெஸ்ஸிலையும் சரி பேச்சுக்களிலும் கூட ஒரு அதபு இல்லை, ஒழுக்கம் இல்லை, ஒரு கண்ணியமான வார்த்தைகள் இல்லை. பிள்ளைகள் வளர்ந்து வரக்கூடிய ஆண் பிள்ளைகளும் சரி பெண் பிள்ளைகளும் சரி பேசக்கூடிய வார்த்தையை பார்த்தா மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. பிள்ளைகள் பெரியவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு அலங்கார வார்த்தைகள் கூட பிள்ளைகளினுடைய வார்த்தைகளில் இருந்து வரவில்லை. காரணம், அதற்கெல்லாம் மிக முக்கியமாக முக்கியமான காரணம் இந்த செல்போன்கள். அடுத்ததாக நம்ம வீட்டுல மிகப்பெரிய ஒரு தியேட்டரை வச்சிருக்கோமா இல்லையா, அந்த டிவி தான், நாற்பது இன்ச்சு டிவி தான். முதல்ல அதை களை எடுக்கணும். ஆனா களை எடுக்க மாட்டீங்க. போன வாரம் ஃபுல்லா கத்தணும், வெடி வெடிக்காதீங்க, அது நரகத்துக்கு நம்ம இப்பவுமே தீய மூட்டுறோம், அப்படி மூட்டுறோம், இப்படி மூட்டுறோம்னு சொன்னோம். சிரிக்காதீங்க, வருத்தமா இருக்கு. ஆனா முதல்ல வெடி வச்சது யாருதான்? நம்ம மக்கள் தான். நீங்க பாட்டு கத்திட்டு போங்க ஹஸ்ரத், நான் சொல்லிட்டேன், சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. நாளைக்கு அல்லாஹ் என்னை பார்த்து கேள்வி கேட்பான். உங்களுக்கெல்லாம் தேவையா ஹஸ்ரத்னு கேட்காதீங்க தயவு செய்து. நாளைக்கு நான் பதில் சொல்லணும், அல்லாஹ் கிட்ட நான் பதில் சொல்ல வேண்டும். ரப்பே, உன்னுடைய இந்த மெஹராபில் இருந்து சொல்ல வேண்டிய கருத்தை, செய்தியை நான் சொல்லிவிட்டேன். கடைபிடிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களிடத்தில் இருக்கிறது. பட்டாசு வெடிக்கிறதுனால எவ்வளவு பெரிய பாவம், குற்றம், எவ்வளவு பெரிய தீமை என்றெல்லாம் கடந்த வாரத்தில் காதால் கேட்டும் கூட இன்னைக்கு பாவம் என்று தெரிந்து கொண்டே பாவத்தை செய்ய முனைகிறோம். அதே போன்றுதான் பிள்ளைகளினுடைய வாழ்க்கை இருக்கும் என்ற ஒரு கவலையோடு உங்களிடத்தில் பகிர்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் குழந்தை சார்ந்த நிறைய செய்திகள் இருக்கிறது, அடுத்த வாரங்களிலே பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கேட்ட விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நாளை சொர்க்கவாதிகளாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.